இந்த வீடியோவில் ஒரு அற்புதமான ஒரு அழகில் சிறந்த ஒரு கிடாரி கன்றோடு இந்த கன்று மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு தலையீத்து கன்று மாடுங்க. ஆறு பல்லுக்கு தலையீத்து கன்று இருக்குது. இந்த மாடு கண்ணு இனி இன்றோடு பத்து நாட்கள் ஆகிறதா தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு நல்ல வளமான நல்ல நீட்டு போக்கான ஒரு கிடாரிங்க. நல்ல ஒரு அற்புதமான மாடாக இந்த கிடாரி வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மாடு லைட்டாக உடைச்சல் இருக்கக்கூடிய மாடு தாங்க. மாடு கண்ணு இனி பத்து நாட்கள் ஆகுது. கொஞ்சம் மாடு இழைச்சி தான் திரும்பவும் ஏறும். நல்ல ஒரு பால் வர்க்கமான கிடாரி அப்படின்றாங்க. ஒரு நாளைக்கு மாடு நம்மள்கிட்ட ஒரு பதிமூணு பதினாலு லிட்டர் கறவை வருது. மாடு வாங்கினீங்க அப்படின்னா நாங்கள் பன்னெண்டு லிட்டர் கறவை கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்குறோம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. ஸோ இந்த கறவை நீங்களும் கூட்டிக்கலாம், நல்லா தீவனம் கொடுத்தீங்கன்னா கூட்டிங்கன்னா. ஸோ நாங்கள் ஒரு வியாபாரி, எங்ககிட்ட வந்து ஒரு பதினாலு லிட்டர் கறவை வருது, நாங்கள் நல்லா தீவனம் கொடுக்குறோம். ஒரு விவசாயி கொஞ்சம் ஆவரேஜான தீவனம் தான் கொடுப்பீங்க, நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி கறவை சொல்கிறோம். ஒரு நாளைக்கு பன்னெண்டு லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்னே தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டில் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கிடாரி கன்று தாங்க. ரொம்பவும் அரிதாக கிடைக்கக்கூடிய கலரில் ஒரு அற்புதமான கிடாரி கன்றுங்க. இந்த கன்று அவங்க கிராமத்தில் சிவாஜி ஹெச்எஃப் அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஸோ நல்ல ஒரு ஸ்பெஷலான ப்ரீட் ஹெச்எஃப் கிடாரி கன்றோடு இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஆறு ப ஆறு பல்லுக்கு தலையீத்து கிடாரியாக விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் நண்பர் பிரசன்னகுமார் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குங்க. இந்த மாடு வேலூர் மாவட்டத்திலே இருக்குது அப்படின்ற பட்சத்தில் எல்லா ஏரியாவையும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கங்க. எல்லா ஏரியா கிளைமேட்டும் ஈஸியாக தாங்கிக்கூடிய மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த கிட மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் அறுபதாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தமாக இருக்குது. ஸ்பெஷலான ஒரு கிடாரி கன்று இந்த மாடு வந்து ஈன்றிருக்குங்க. நன்றி.